நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாளை பல மாவட்டங்களில் மீண்டும் கனமழை, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பருவமழை தொடங்கியதிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் கனமழை பெய்து வருகிறது. இந்த பருவமழையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ளது. வலுப்பெற்ற இந்த புயல் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் புயல் தீவிரமடைந்திருப்பதால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வாயு அழுத்தம் குறைவதன் காரணமாக சென்னை, கடலூர், புதுச்சேரி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட கடற்கரை மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அத்துடன் சில இடங்களில் மணல் புயல், இடி மின்னல் தாக்கம், மரங்கள் முறிவு போன்ற சிக்கல்களும் ஏற்படலாம் என்பதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் நாளை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல இடங்களில் கனமழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயலின் தீவிர தாக்கம் காரணமாக புதுச்சேரியின் ஏனாம் பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் அக்டோபர் 29ஆம் தேதி, அதாவது நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மோந்தா புயல் காரணமாக பல இடங்கள்ல கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஏனாம் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் அக்டோபர் 29ஆம் தேதி விடுமுறை அறிவிச்சிருக்காங்க.